இப்படி இருந்தது, இப்படி ஆக்கிட்டேன். என்ன புரியலையா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சொப்பா, எவ்வளோ வெயிட்டு! ஒரு 2 நிமிஷம் இந்த பீட்ஸ் போடுறதுக்குள்ள கழுத்தெல்லாம் வலிக்குது. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் பீட்ஸ் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா பெருசாக ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா எனக்கு வந்து. நான் இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு டைப்ஸ் ஆஃப் பீட்ஸ் தான் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஓகே, இந்த நாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெல்லி பீட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த நாலும் வந்து கிராக்கிள் பீட்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஏன் எஸ்பெஷலி இந்த ரெண்டு டைப்ஸ் ஆஃப் பீட்ஸ் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 23 பீட்ஸ் பிரேஸ்லெட்ஸ் வந்து ஆர்டர் வந்திருக்கு. அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன். அவங்க இந்த மாதிரி தான் கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் பீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படி பார்த்தா பீட்ஸ், இப்படி பார்த்தா பிரேஸ்லெட்ஸ், நல்லா இருக்குல்ல? ஓகே, நாங்கள் இது மட்டும் வாங்கலை, இதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சாம்ஸும் வாங்கியிருக்கோம். நான் வந்துட்டு இந்த பீட்ஸ் எவ்வளோ சேல் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வாங்க சாம்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட்ஸுமே வந்து நான் வந்து சேல் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பிரேஸ்லெட்கான மேக்னெட்டிக் ஸ்டார். இது வந்து ஒரு பிரேஸ்லெட் போட்டு, இது வந்து ஒரு பிரேஸ்லெட்டில் போட்டு இப்படின்னு சைடில் வச்சா இது வந்து ஒட்டிக்கும். இங்கே இருக்கிறது என் காம இது தென் இங்கே இருக்கிறது இதெல்லாம். இது மட்டும் இல்லை, இங்கே வந்துட்டு செயின் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பிரேஸ்லெட் வச்சுட்டு செயின் மாதிரி தொங்க விடுறதுக்கு வந்து செயின் தொங்க விடுறதுக்கு வந்து இந்த செயின் யூஸ் ஆகுது. சாம்ஸும் இங்கே தொங்க விடலாம். இது மட்டும் இல்லை, சாம்ஸ் கோக்கிறதுக்குமே, சாம்ஸ் இங்கே ஆட் பண்ணுறதுக்குமே வந்துட்டு ஒரு பொருள் வச்சுருக்கேன், ஒரு ரிங் மாதிரி.
இது செயின். இதெல்லாம் மட்டும் இல்லைங்க, இது கோக்கறதுக்கு மூல காரணமாக இருக்கிற த்ரெட்டையும் நான் வந்து வாங்கிட்டேன். த்ரெட்டுன்னு சொல்லும் போது ஞாபகம் வருது, நான் வந்து த்ரெட் பேங்கிள்ஸும் பண்ணுறேன். போன சம்மர் லீவுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சம்மர் லீவுக்கும் நான் வந்து அதை சேல் பண்ணுறேன். த்ரெட் பேங்கிள்ஸு தென் வந்துட்டு இந்த மாதிரி பீட்ஸ் பிரேஸ்லெட் சேல் பண்ணுறேன். இதோட ரேட் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணு. இந்த பிரேஸ்லெட் மட்டும் இல்லை, இந்த மாதிரி, சாரி ஒரு நிமிஷம். ஓகே, நான் பிரேஸ்லெட்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் பீட்ஸ் பிரேஸ்லெட் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சாம்ஸ் வச்சு வரும். 30 to 60 ரேஞ்ச்குள்ளே இந்த பிரேஸ்லெட் எல்லாம் இருக்கும். வித் மேக்னெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரேஞ்ச் அந்த அளவுக்கு வரும். மேக்னெட்டில் வந்து கப்பிள் பிரேஸ்லெட், சிஸ்டர்ஸ் பிரேஸ்லெட், அப்புறம் வந்து best friend bracelet, mother and daughter அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸ்டார் ஷேப், ஹார்டின் ஷேப், அந்த மூன் அண்ட் ஸ்டார் ஷேப் அந்த மாதிரி கூட மேக்னெட்ஸ் இருக்குது. அது மட்டும் 100 ரேஞ்ச்குள்ளே வரும். மீதி எல்லாம் வந்து 30 to 60 ரேஞ்ச்குள்ளே வரும். என்ன மாதிரி சின்ன குழந்தைங்க, ஐ மீன் கேர்ள்ஸ், உங்கள் கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸ், உங்கள் சம்மர் லீவுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஆக்சுவலி இந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நானே யோசித்தேன். எங்கள் அம்மா நான் போர் அடிக்கல, இந்த சம்மர் லீவில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு சொன்னாங்க.
நானே சிந்திச்சேன்.
சரி ஓகே, நானே யோசிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணேன். Okay, bye.